நான் மலையாளம் போகணும், மாந்திரவாதி குடும்பத்தை கருவ கருவ எடுக்கணும் என்று என் மாயாண்டி சுடல தெய்வம் நான் மலையாளம் போக வேண்டும் என்று மக்கம்பள்ளி வாசலில் ஒரு நிலையத்தை வாங்கினார்.
சரி.
அங்க மாயாண்டி சுடல தெய்வம் மக்கம்பள்ளி வாசலில் நிலையம் அது வாங்குவார்.
வாசலிலே வாரே
அவன் நிலையம் அது வாங்கும் போது அவன் எங்க எங்க போவோம் என்று, எங்க எங்க போவோம் என்று அவ என்னுளாரே மனமதி.
வாங்கும் போதே என்று என்று மனமதிலே எண்ணுவாரே.
சுவாமி மாயாண்டி சுடல தெய்வம்,
சுடலை தெய்வம்
மாயாண்டி சுடல தெய்வம் அவ மக்கம்பள்ளி வாசல் விட்டு
சுடலை தெய்வம் ஏ வாசல் வீட்டுவான் கூடி பாதை கூடியே
வடமலை பாதை கூடி பழனி மார்க்கமாக
மார்க்கமாக
பாலக்காடு வழியாக
ஆக வழியாக
நான்கு மூங்கு பெருத்தவானோ நல்ல மூங்கில் விளையுவானோ
பெருத்தவானோ வளைஞ்சுவானோ விளையுவானோ கவரிமான்கள் கவரிமான்கள் வாழுவானோ வாழுவானோ
காட்டானை கவரி மான்கள் கட்டுடனே வாழும் வானோ அவ தேக்கம் குத்தி மலை கடந்து
அந்த மலை கடந்தோ
தென்மலை பாதை கூடி அந்த கொட்டார கரையதற்கு
பாதை கோடை அதற்கு கரையதற்கு
பகவதியால் வாசலுக்கு ஐயா வாசலுக்கு பகவான் மகன் வாராரே.
வாசலுக்கு வாசலுக்கு
அந்த பகவான் மகன் வருவாரா?
வருவாரே வருவாரே வருவாரே.
போட் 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 போட்.
தக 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 தினம்
அங்க கொட்டார
கரையதற்கு
பகவதியால்
வாசலுக்கு
பகவான் மகன்
மாயாண்டி 8 நாளாயே
எட்டோட எட்டு நாளா சித்திரை மாதத்தில் அங்க 10 நாள் தேரோட்டம் சிறப்பாக நடக்குதை.
இடத்திலே தேரோட்டத்தில் நடக்கும் போயோ
அந்த நல்ல தேரோட்டத்தில் நாம அமைதியாக இருந்தோமான் நாமளுடைய மகிமை இந்த மக்களுக்கு தெரியாது,
தேரோட்டத்தில் இருந்தோமானால் நாட்டு மக்களுக்கு தெரியாது. ஆமா.
மாயாண்டி சுடலை மக்கம்பள்ளி வாசல் விட்டு வடமலை பாதை கூடி பழனி மார்க்கமாக பாலக்காடு வழியாக நாங்கு போங்கு வெறுத்த வனம், நல்ல மூங்கில் விளையும் வனம், காட்டானை கவரிமான்கள் கட்டுடனே வாழும் வனம், தேக்கம் குத்தி மலை கடந்து தென்மலை பாதை கூடி
அம்மா வழியாக விளையும் வனம் கழித்து ஆமா. அமையா
தேக்கம் குத்தி மலை கடந்து தென்மலை பாதை கூடி கொட்டாரகரை பகவதியால் வாசலுக்கு பகவான் மகன் வருகின்றார்.
அமையா வருகின்றார்.
அப்படி வரும்போது கொட்டாரக்கரை ராமராஜ மன்னன் தலைமையில் அம்மா பகவதியாளுக்கு சித்திரை மாதத்தில் 10 நாள் தேரோட்டம் சீரும் சிறப்புமாகவே நடந்து வருகின்றது.
என்ன சரி அம்மா ஆமா நடைபெற்று வருகின்றது. ஆமா.
அந்த தேரோட்டத்தில் நாம் அமைதியா இருந்தோம்னா இந்த மலையாளத்து மக்களுக்கு நம்ம யாருன்னு தெரியாது.
என்ன யார் வந்திருக்கா என்னன்னு தெரியாது.
அதனால் நம்ம அட்டகாசம் செய்யணும் என்று தேரை இழுத்து வருகின்ற வேளையில் என் மாயாண்டி சுடலை எப்படி அட்டகாசம் செய்கின்றார் தெரியுமா?
அம்மா வேலையில் எப்படி எப்படி அம்மா சுடலத்தை ஓவா சுடலத்தை ஓவா கரையதிலேயே வாசலிலேயே நடக்கும் போதே 8 நாளாக செய்வாரே இழுப்பாரே அறுப்பாரே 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 இருக்கையறையே வெடிப்பாரே
அங்கே மாயாண்டி சுடலத்தை, மாயாண்டி சுடலத்தை கொட்டார கரையதில் பகவதியா வாசலில் தேரோட்டம் நடக்கும் போது எட்டோட 8 நாள் அட்டகாசம் செய்வார். தேர வந்து இழுப்பார், தேர்வடத்தை அறுப்பார், கொடிமரத்தை அசைப்பார், கொடிவாடத்தை அறுப்பார், முன்கொடும்பி வேதிய முன்னாலட்டி அடிப்பார், தீபம் சுமக்கும் பேர்களை விரட்டி வந்து அடிப்பார், கைகாட்டும் தாசிகள் கைகாட்டும் கைசரசம் பண்ணுவார்.
தாங்க அடிப்பாரே தாசிகளை தாசிகளை பண்ணுவாரே கைசரசம் பண்ணுவார்.
அங்கே நேரம் தப்பி வந்தவர், நேரம் தப்பி வந்தவர் நெஞ்சு தட்டி அடிப்பார், சமயம் தப்பி வாரவர் சங்குளையும் மிதிப்பார்.
வாரவேரையே வாரவேரையே அடிக்காரே வாரவேரையே கடிக்காரே 8 நாளாக 8 நாளாயே செய்யுவாரே அட்டகாசம் செய்யுவாரே.
எட்டோட 8 நாள் எட்டோட அட்டகாசம் அவர் அட்டகாசம் செய்யும் போது
செய்யும் போதேங்க
மலையாளத்து மக்கள் எல்லாம்
மக்கள் எல்லாம்
ஐயோ இது என்ன அநியாயம்,
அநியாயமோ
நம்ம பகவதியால் வாசலில
வாசலிலே
இது நாள் இது வரைக்கும்
இதுவரைக்கும்
அங்க அட்டமது சுளிக்காது,
சுளிக்காது
அசல் காத்து வீசாது, அங்க சிட்டதுவும் பறக்காது,
கொடே வீசாகாதே பறக்காதேங்க.
சிறுகுருவி லாந்தாது.
லாந்தாங்காதேங்க.
அங்க உள்ளமது பறக்காது.
பறக்காதே.
ஐயா பறக்கா.
பறக்காதே.
ஊர்குருவி லாந்தாது.
லாந்தாகாதேங்க.
அங்க ஊர்குருவி லாந்தாது.
லாந்தாதே லாந்தாதே.
இது நாள் இதுவரைக்கும் இந்த பகவதியால் வாசல் அட்டம் சுளிக்காத, அசல் காத்து வீசாது.
ஆமா.
ஆனா இப்ப தேரோட்டம் நடக்கும் போது யாரோ அட்டகாசம் பண்ணுதாங்க.
என்ன? ஆமா.
ஆனா ஆள் யாருன்னு தெரிய மாட்டுக்கு.
ஆடி மட்டும் விழுகுது, ஆளை காணோம்.
தேரை வந்து இழுக்கு, தேர் வடத்த அறுக்கு.
ஆமா.
கொடி மரத்த அசைக்கு, கொடி வடத்த அறுக்கு.
ஆமையா.
முன்குடும்பி வேதியரை முன்னால் வந்து அடுக்கி, தீபம் சுமக்கும் பேர்களை திரட்டி வந்து அடுக்கி, கைகாட்டும் தாசிகளை கைசரசம் பண்ணுது.
ஆமா. ஆமையா.
ஆனா ஆள் யாருன்னு தெரிய மாட்டுக்க என்று மலையாளத்து மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அழுது புலம்பி நேரா பகவதியா வாசலுக்கு வராங்க.
தெரியலையே. ஆமா ஆமையா. சரி.
அங்க பகவதியால் வாசல்ல பகவதியாளுக்கு பூஜை செய்து வரக்கூடிய பூசாரி, நம்ம நாட்டுல பூஜை செய்யக்கூடியவரை பூசாரி என்று அழைப்போம்.
ஆமா. சரி. ஆமா. ஆமா, பூசாரி நினைப்போம்.
ஆனால் மலையாளத்துல அப்படி அல்ல.
என்ன?
போத்திமார்கள் நம்போதிரி என்று அழைப்பார்கள்.
லம்போதிரி. ஆமா.
அப்படி போத்திமார் நம்போதிரி என்று அழைக்கக்கூடிய பூசாரி பகவதியாளுக்கு பூஜை செய்துகிட்டு இருந்தாரு பாருங்க.
சரி. ஆமா.
பார்த்தாரு மாயாண்டி.
என்ன?
நம்ம வந்த வேளையில தேர் வந்த இடத்துல அப்படியே நிக்கி, மலையாளத்து மக்கள் எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு ஓடிட்டாங்க.
ஆமா. நிக்க. ஆமா.
இந்த பூசாரி மட்டும் எப்படி பூஜை செய்யலாம் என்று மாயாண்டி வந்தாரு.
என்ன? ஆமா.
சூடத்தட்ட பூசாரி கையில இருக்கக்கூடிய சூடத்தட்ட பிடுங்கினாரு பாருங்க.
ஆ. என்ன?
சூடத்தட்ட பிடுங்கி ஓங்கி மண்டையில ஒரு அறை.
என்ன? எப்படி?
பூசாரி துண்டை காணும் துணியை காணும்னு ஓட்டத்துல பிடிச்சிட்டாரு.
அள்ளி.
அடி தாங்க முடியாம மிரண்டு அப்படி ஓடுதாராம்.
ஆமா. அலறி அடிச்சு ஓடுதாரு லம்போதரி.
உடனே மலையாளத்து மக்கள் எல்லாம் ஒன்று கூடி, ஏ அம்மா பகவதி, இது நாள் இதுவரைக்கும் உன்னுடைய ஆலயத்தில் நாங்கள் தொண்டுகள் பார்த்து வந்தது உண்மையானால் இங்க 8ஓடு 8 நாள் அட்டகாசம் நடக்கு.
ஆமா ஆமையா. பகவதி அம்மா, உண்மையானால் ஆமா.
அது யாரு எவரு என்று பார்க்க வேண்டும் என்று மலையாளத்து மக்கள் எல்லாம் அழுது புலம்ப பார்த்தாள் பகவதியால்.
வேண்டுமென்று ஆமா. என்ன?
அப்படி யாரு வந்து அட்டகாசம் பண்ணுதா என்று வேப்பலைய கையில் எடுத்தா.
யார் யார் பண்ணதா? சரி.
சூலாயுதத்தை கையில எடுத்து கப்பரையும் மறுகையில எடுத்துக்கொண்டு அம்மா ஆலயத்தை விட்டு வெளியிறங்கி வந்து பார்க்கா.
அம்மா. சரி. ஆமா.
என் மாயாண்டி செய்வதெல்லாம் செஞ்சுட்டு ஒன்னும் தெரியாத சின்ன பிள்ளை மாதிரி வந்து வாசல்ல வந்து இருந்தார்.
என்ன? ஆ. வாசல்ல வந்து நிக்காரு. ஆமா.
அவன் பார்த்தாள் அம்மா பகவதியாள்.
என்ன?
இதுக்கு முன்னாடி இந்த பிள்ளைய நம்ம பார்த்ததே இல்லையே, இவ யார் வீட்டு பிள்ளையா இருப்பானோ, ஒருவேளை ராஜா வீட்டு பிள்ளையா இருப்பானோ, இல்ல மலையாளியா இருப்பானோ என்று என் நம்பிக்கை பகவதியால் அந்த மாயாண்டி பக்கம் வந்து அவ என்ன கேட்டால் தெரியுமா?
பார்த்தது இல்லையே. எந்த நாட்டு பிள்ளையா இருக்கும்? ஆமா. என்ன? ஆமா ஐயா. என்ன என்ன?
ஊரு என்னப்பா பேரை சொல்லப்பா,
பெயரை சொல்லப்பா, பெயரை சொல்ல, சொல்லப்பா.
எப்பா பேரை சொல்லப்பா, நீ ஒத்த வழியா வந்தது என்ன?
யாக வந்தது என்னப்பா? பெயரை சொல்லப்பா.
எப்பா நாடு என்னப்பா நகரம் பேர்,
நகரம் பேர் சொல்லப்பா, நகரம் பேர் சொல்லப்பா.
நீ நகரம் பேர் சொல்லப்பா, நீ நடந்து வந்ததோர் விவரம்
விவரம் என்னப்பா? எப்பா நகரம் பேர் சொல்லப்பா.
எப்பா எந்த ஊரு எந்த தேசம், நீ எங்கிருந்து இங்கு
எந்த தேசம் எங்கே வந்தீர்?
உன் ஊரு என்ன பேரு என்ன, நீ ஒத்த வழி வந்ததேன்?
பேரும் என்ன வந்ததென்ன
அங்க பகவதியால் கேட்ட போது என் பகவான் மகன் மாயாண்டி, ஏ அம்மா அம்மா பகவதியே, நான் பிறந்தது கைலாசம், நான் வளர்ந்ததுமே தில்லைவானா, என்னை பெற்றாலே பார்வதியால், என்னை வளர்த்தாலே வனப்பேச்சு, நான் பூலோகம் தானே சென்று நான் மையான கரையதில
கேட்ட போது மாயாண்டி பகவதியே பகவதியே ஆசோ கைலாசோ தில்லைவானோ தில்லைவானோ பார்வதியால் பார்வதியால் வனப்பேச்சி வனப்பேச்சி தானே சென்றோ கரையதிலே
நான் மாண்ட பீனம் தின்றதால
தின்றதாலே
எந்த கப்பான் பகவானோ என்ன கைலாசம் ஆகாதென்று பூலோகம் அனுப்பிவிட்டார்.
பகவானோ ஆகாது என்றோ அனுப்பி வைத்தாரு.
நான் வளர்ப்போர்க்கு பிள்ளையாக எம்மா பிள்ளையா வந்தேனம்மா உன்னிடத்தில், நான் வந்தேனம்மா உன்னிடத்தில்.
பிள்ளையாக பிள்ளையாக உன்னனிடா உன்னிடத்தில் உன்னிடத்தில் உன்னிடத்தில்.
ஏ அப்பா மாயாண்டி,
ஏ மாயாண்டி சுடல.
எங்க அக்கா மவனானி, உன் முகச்சாடே பார்க்கும் போதே தெரிஞ்சுது, எங்க அத்தா முகச்சாடே அப்படியே அச்சு உரிச்சு வச்சிருக்கிய.
அம்மா அம்மா உரிச்சு வச்சிருக்கேடா.
ஏ அப்பா மாயாண்டி, எங்க அக்காவுக்கு நீ மகன்னா எனக்கும் நீ மகன் தான்ப்பா.
என்ன? அம்மா அம்மா
பகவானுக்கு மகனேயானால் இந்த பகவதிக்கும் நீ மகன் தானப்பா.
ஆமா ஆமையா. ஆமா ஆமாப்பா.
நீ வந்த மகன் போக வேண்டாம், என் வாசலிலே அமர்ந்து கொண்டு தெற்கு மூட்டு கலிங்கதிலே திருவாத்தி மூடதில 7 கிடார திரவியம் இன்பமோடு இருக்கின்றது.
சரி. ஆமா. சரி. ஆமையா.
அந்த 7 கிடார திரவியத்தை கல்வன் கொண்டு போகிடாமல் நீ காவல் காத்து வந்தையானால் உனக்கு வருடத்திற்கு ஒரு தடவை அம்மா ஊட்டு போட்டு கொடை கொடுக்கேனப்பா.
ஆமா ஐயா. சரி. ஒரு தடவை ஆமாப்பா.
அது மட்டுமல்ல, வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு கருங்கிடாய் உனக்கு தாரேன்.
என்ன? அம்மா தாரனப்பா.
ஏ அம்மா பகவதி, தெற்கு மூட்டு கலிங்கதில் 7 குடார திரவியத்தை நான் காவல் காத்து வரணும்னா எனக்கு நீ 21 இடத்துல 21 நிலையம் போட்டு கொடுக்கணும்.
பகவதி, ஆமா. சரி. அம்மா
எனக்கு எங்கெங்க நிலையம் வேணும் தெரியுமா?
எங்கெல்லாம் வேணும்?
தேரடியில் ஒரு நிலையம், தேரடி மாடனாக.
ஆமா. ஆமா.
திரவியத்தில் ஒரு நிலையம், திரவியம் காத்த மாடனாக.
சரி. மாடனாக.
கோபுரத்தில் ஒரு நிலையம், கோபுர மாடனாக.
ஆமா. சரி.
கொடிமரத்தில் ஒரு நிலையம், 4 வாசலுக்கும் ஒரு நிலையம், 4 கிணத்துலையும் ஒரு நிலையம், மண்டபத்தில் ஒரு நிலையம், மடப்பொழியில் ஒரு நிலையம்.
ஆமா. ஆமா. ஒரு நிலையம். ஆமா.
இப்படி 21 நிலையம் அதை எனக்கு நீ போட்டு குடித்தையானால் 7 கிடார திரவியத்தை கல்வன் கொண்டு போகிடாமல் காத்து வருவேன் அம்மா என்று மாயாண்டி பகவதியிடத்தில் சொன்ன உடனே என் அம்பிகை பகவதியால் அப்படியே ஆகட்டும் என்று 21 நிலையத்தை மாயாண்டிக்கு கொடுத்தார்.
கொடுத்தேயானால் ஆமாம்மா. சொன்ன உடனே என்று ஆமா.
தெப்ப குளத்துல ஒரு நிலையம், அங்கதான் முக்கியமா வேணும்.
ஏன்
ஏன்னா அங்க குளிக்க வருவோம்ல, அது சரியா இல்லைன்னா அடிக்கத்தான்.
அப்படியா?
அம்மா
முதுகு நனையலைன்னா முதுகுல ஒரு அடி.
ஒரு அடி சட்டேர்னு கொடுத்துருவாரு. ஆமா, கேட்கலாம் மாட்டாரு, அடிப்பாருப்பா. அதுதான் தெப்ப குளத்துல ஒரு நிலையம்.
ஏ அப்பா மாயாண்டி, நீ கேட்ட நிலையத்தை அப்படியே உனக்கு தருகிறேன் என்று சொல்ல என் மாயாண்டி நிலையத்தை எப்படி வாங்குகின்றா தெரியுமா?
என்ன? அம்மா. எப்படி எப்படி அம்மா?
அங்கே ஆண்டவன் தான் மாயான், ஆண்டவன் தான் மாயான், கொட்டார கரையதில் பகவதிய வாசலில் 21 நிலையமா இன்பமோடு வாங்குதார்.
மாயாண்டியே மாயாண்டியே கரையதிலே வாசலிலே நிலையமாதையே வாங்குவாரே.
தேரடியில் ஒரு நிலை, திரவியத்தில் ஒரு நிலை, கோபுரத்தில் ஒரு நிலை, கொடிமரத்தில் ஒரு நிலை, வாசலுக்கு ஒரு நிலை, கிணத்துலையும் ஒரு நிலை, மண்டபத்தில் ஒரு நிலை, மடப்பொலியில் ஒரு நிலை, தெற்கு முட்டு கலிங்கதி திருவாத்தி மூடதில் 7 கிடார திரவிய அங்கு ஒரு நிலையமாய் 21 நிலையமாய் இன்பமோடு வாங்குவார்.
ஒரு நிலையம் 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 கலிங்கதிலே மூடதிலே திரவியத்தில் நிலையவாங்கியே நிலையவாங்கி யாராரே வரபோதே
இன்பமோடு வாங்கும் போது தெற்கு மூட்டு கலிங்கதில் திருவாத்தி மூடதில் திரவியத்து பக்கத்தில் ஆண்டவன் தான் மாயான்.
நீலே மூடதிலே காட்டத்திலே மாயாண்டியே வரிஞ்சு கேட்டியே சுங்கல் வீட்டையே கையோடே வாழோடே இடாமல் போகிடாமல் வாராரே.
கச்ச நல்ல வரிஞ்சுகள் கருத்த கச்ச சுங்கலீட் ஓங்கின கையோர் உருவின வாளோர் கல்வன் கொண்டு போகிடா, கல்வன் கொண்டு காவல் காத்து.
அவரோ காவல் காத்து
அங்க காவல் காத்து வார போது அந்த மலையாளத்து சீமையில
வார ஓதுங்க சீமையிலே
அங்க என்ன என்ன நடக்குதானா ஐயா நாட்டிலையும் நல்ல நாடு,
நடக்குதானால் நல்ல நாடு
அங்க நாவலர்கள் புகழும் நாடு,
புகழும் நாடு
அங்க கோடமழ பொழியும் நாடு,
பொலியும் நாடு
அங்க குளிர்ந்ததென்றல் வீசும் நாடு,
வீசும் நாடு
மாதம் மூன்று மழை பொழியும், வருடம் மூன்று பூவிலை
மலை பொலியோ ஓவிலையோ
தேனிருந்து தேன் சொரியும், தென்றல் வீசி கனி சொறி,
தேன் சொரியோ கனி சொரியோ
கீரிகளும் பாம்புகள் அங்க கீர்த்தனைகள் செய்திடும், அங்க பசுக்களும் புலிகளும்
பாம்புகளுமாயே செய்திடுமாவோ புலிகளுமாவோ
பசுக்களும் புலிகளும் ஓர் படித்துறையில் நீரான்
புலிகளுமாயே நீராடோ நீராடோ ஒரு படித்துறையில்
ஐயா தேனிருந்து தேன் சொறி, அங்க தென்றல் வீசி கனி சொறி,
தேன் சொரியோ கனி சொரியோ
மாடு கட்டி போரடித்தான் மாளாது ஜன்னல் என்று யானை கட்டி போரடி, யானை கட்டி போரடி, அழகு நந்தம்புணல் ஊரது
போரடித்தாள் கண்ணல் என்று போரடிக்கோ போரடிக்கோ ஊரதிலே ஊரதிலே நந்தபுணல்
போட் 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 அந்த நந்தம்புணல் ஊரதில்
புனல் ஊரதிலே
கட்டத்தெரு ஓராயிர், அங்க நெட்ட தெரு ஓராயிர்,
ஆராயிரோ ஓராயிரோ
பிள்ளை தெரு ஓராயிர், பிராமணர் தெரு ஓராயிர், ஐயா 5000 தெரு நிறைந்த அதிலே ஒரு தெருவதுதான் புலையனோட வீதியில் அவன் 300 புலையனிலும் அவன் மூத்ததொரு பெரும் புலைய
ஆயிரோ ஆயிரோ தருவதற்கு தருவதுதானே எழுதியிலே புலைய நிலோ பெரும்புலைய
400 புலையனிலும்
புலைய நிலோ
நாட்டாமை பெரும்புலைய
பெரும்பூளைய
அவ 500 புலையனிலும்
புலைய நீலோ
அதிகார பெரும்புலைய
பெரும்பூளைய
700 புலையனிலும் ஐயா புலைய எஜமங்காளி பெரும்புலைய
புலைய நீலோ புலைய நீலோ பெரும்புலைய பெரும்புலைய எஜமாகாளி பெரும்புலைய பெரும்புலை எஜமாகாளி பெரும்புலைய
அந்த எஜமங்காளி பெரும்புலை அவ வையகத்தில் வல்லவனாய் மாந்திரத்தில் பொல்லாதவன்.
பெரும்புலைய வல்லவனாவோ கொள்ளாதவே
ஏ அஞ்சனா மையுண்டு ஆரோட்ட சிமிழோன்
மைய உண்டே அவனிடம் செவலு உண்டே மைய உண்டு
குட்டியேடு மையுண்டு அந்த குண்டு மைய சிமிழ்
செவலு உண்டே
இப்பேற்பட்ட பெருமையோன் ஐயா இப்பேற்பட்ட பெருமையோ அங்க வாழ்ந்து வாரா பெரும்புலை.
முளையினோடு பெருமையோடு பெரும்புலைய பெரும்புலைய
வையகத்தில் வல்லவனாகவும் மாந்திரத்தில் பொல்லாதவனாக மாந்திரவாதி காளி பெரும்புலையன்.
பொல்லாதவனாக. ஆமா
300 புலையனிலும் மூத்ததொரு பெரும்புலையன்.
ஆமா.
400 புலையனுக்கும் நாட்டாமை பெரும்புலையன்.
நாட்டாமைப்பா. ஆமா
500 புலையனிலும் அதிகார பெரும்புலையன்.
ஆமா.
700 புலையனிலும் எஜமான் காளி பெரும்புலையன்.
ஏ அப்பா.
வையகத்தில் வல்லவனாக மாந்திரத்தில் பொல்லாதவனாக அஞ்சனா மையும் உண்டு ஆரோட்ட சிமிழ் உண்டு.
ஆமா. சிமிழு
அம்மி தட்டி பறக்க வைப்பான்.
என்ன செய்வான்?
அம்மி தட்டி பறக்க வைப்பான்.
அம்மியே கெட்டி பறக்க வைப்பானா?
ஆமா, பிறகு கயரோ மணல் தெரிப்பான்.
அம்மி தட்டி பறக்க.
அஞ்சனா மையும் உண்டு ஆரோட்ட சிமிழ் உண்டு.
ஆமா.
குட்டியேடு மையும் உண்டு குண்டுமை சிமிழ் உண்டு.
குண்டுமை. ஆமா.
பாதாள மையும் உண்டு பறக்குமை சிமிழும் உண்டு.
ஆமையா.
அது மட்டுமல்ல, அம்மி தட்டி பறக்க வைப்பான் 500 காதவெளி.
என்ன? ஏ அப்பா.
சொலவு தட்டி பறக்க வைப்பான் 90 காதவெளி.
ஆமா.
வானத்தையே வில்வளைப்பான், மணலை அள்ளி கயிறா திரிப்பானா.
ஏ அப்பா, வில்லு வளைச்சு வில்லு படிச்சிருவான். ஆமா
அதே போன்று மாந்திரவாதி காளி பெரும்புலையனானவன் அஞ்சனா மையோடு ஆரோட்ட சிமிழோடு வாழ்ந்து வருகின்றான்.
ஆமா. சிமிழோடு வாழ்ந்து வருகின்றார்.
அம்மி தட்டி பறக்க வைப்பான் 500 காதவெளி.
ஆமா.
சொலவு தட்டி பறக்க வைப்பான் 90 காதவெளி.
சரி.
வீட்டுக்குள்ள இருப்பவளை வீதிக்கு இழுப்பான், வீதியில நிப்பவளை வீட்டுக்குள் அடக்கி வைப்பான்.
வீதி கிழப்பான். ஆமா.
அம்பலத்தில் இருப்பவளை அறையில அடக்கி வைப்பான், அறைக்குள்ள இருப்பவளை அம்பலத்துல ஆட்டி வைப்பான்.
சரி. அப்படியே அம்பலத்துல ஆட்டி நிப்பான்.
ஆமா.
வாழாத பெண்களை கணவனோடு வாழ வைப்பான்.
வாழ வைப்பான்.
சேராத பெண்களையும் கணவனோடு சேர்த்து வைப்பான்.
சேர்த்து வைப்பா.
சேர்ந்து வாழக்கூடிய பெண்களையும் கணவனோடு சேராமலும் பிரித்து வைப்பானா.
பிரித்து வைப்பா. ஆமா.
எல்லாம் மை பண்ணுத வேலை தானே.
எல்லாம் அது வேலைதான் நடக்கு. ஆமா.
கருப்பு மை பண்ணத வேலை.
அதாவது மை மாந்திரம் பண்ணுதவங்க எல்லாம் இப்ப வேணா நல்லா இருப்பாங்க.
என்ன ஆமா. ஏம்னா அதுக்கு பேர் செய்வனன்னு சொல்லியிருக்காங்க.
செய்வினைன்னு ஏன் பேர் வந்தது தெரியுமா?
எதுக்கு?
இன்னைக்கு செய்யக்கூடிய வினையானது நாளைக்கு அது மீண்டும் யாரு செஞ்சாங்களோ அவங்களுக்கே வந்து அது திரும்புமா.
அது திருப்பி அடிச்சிரும்.
ஆமா, அதுக்குத்தான் செய்வினை.
ஆமா. செய்வினை.
நீ செய்யக்கூடிய வினையானது உனக்கே வந்து அது மாறுமா.
ஆமா.
நல்லா தான் இருக்காங்க, ஒன்னும் கஷ்டம் இல்லை.
இப்ப நல்லா இருப்பாங்க.
இப்ப நல்லா தான் இருக்கும்.
ஆனா ஆண்டவன் மைமாந்திரம் வச்சிருக்கவங்க எல்லாத்தையும் மேல ஒருத்தன் பாத்துக்கிட்டு தானே இருப்பான்.
ஆமா. ஆமா. பாத்துக்கிட்டே இருப்பான், கணக்கு எழுதிக்கிட்டே இருப்பான்.
மேல ஒருத்தன் பார்க்கான்.
நல்லது பண்ணாலும் சரி, ஒரு ஆளுக்கு தீமை பண்ணாலும் சரி, நம்ம என்ன எப்போ என்ன செய்தோமோ நம்மளுடைய கணக்கு எல்லாம் அங்க எழுதிக்கிட்டே இருக்குமா.
சரி சரிதான். ஆமா. ஆமா.
இப்ப வேணா என் கண்ணை நீ மறைச்சிடலாம், உன் கண்ணை நான் மறைச்சிடலாம், ஆனா மேல ஒருத்தன் இருக்கான் பாத்தியா, அவன் கண்ணை மறைக்கவே முடியாது.
ஆமா. மறைக்கலாம். என்ன? அது முடியாது, அது முடியாது. சித்தப்பாட்ட. சித்திரகுப்தட்ட.
சித்திரபுத்திர நயினார்ட்டையா?
ஆ. என்ன பண்ணையா?
இருந்தா சரிதான்.
அப்பேற்பட்ட மாந்திரவாதி காளி பெரும்புலையனும் மனைவி புலக்கொடி பெண்ணவளும் அந்த நந்தமுனல் ஊரதிலே மன்னவனும் தேவியுமா,
ஆமா ஆமையா. ஆமா ஆமண்ணே. என்ன என்ன தேவியோமா தேவியோ மகா
மன்னவனும் தேவியுமா
தேவியோ மகா
மனமகிழ்ந்து வாழ்ந்து வாரார்.
வாழ்ந்து வாராரே.
கொண்டவனும் தேவியுமா
தேவியோ மகா வாரார் வாழ்ந்து வாராரே.
குணமுடனே வாழ்ந்து வாரார். எள்ளுக்கு எண்ணெய் போல
என்னை போலே என்னை போலே தோழர் போல தோழர் போலே நாரும் போலே வாழ்ந்து வாராரே.
இணை விரிய தோழர் போல பூவும் நல்ல நாரும் போல பொருத்தமுடன் வாழ்ந்துவார். அங்க வாழ்ந்து வரும் நாளையில
நாளையிலே
ஏழரையங்கோபுரமா எதிரே ஒரு மண்டபமா சூளரையா அங்கணமா சுத்தி கட்டும் மாளிகையா அங்க சொத்து இருக்கு சுகம் இருக்கு
கோபுரமாக மண்டபமாக அங்கனமா அங்கனமாக மாளிகையா மாளிகையா சுகமிருக்கு சுகமிருக்கு பொருள் இருக்கு பொருள் இருக்கு மனை இருக்கு மனை இருக்கு.
பொண்ணு இருக்கு பொருள் இருக்கு அங்க மண் இருக்கு மனை இருக்கு அங்க சொத்து சோகம் இருந்த போதும் சொத்தையால பிள்ளை இல்லை.
இருந்தாதே இல்லை இல்லை
அங்க பொண்ணு இருந்தும் பொருள் இரு அந்த பொன்னையால பிள்ளை இல்லை.
பொருள் இருந்தோ பிள்ளை இல்லை.
அந்த புலக்கொடி பெண்ணாவளோ அவ பிள்ளை இல்ல கவலையது
கவலையது
பெருங்கவலை அதிகம் கொண்டு
அதிகம் கொண்டு
மதலை இல்ல கவலையது
கவலையது கொண்டால் அதிகம் கொண்டால்
மனக்கவலை அதிகம் கொண்டாள். குழந்தை இல்ல கவலையது அவ கொடுங்கவலை அதிகம் கொண்டு தன் கணவனோட இடமதியில
கவலையது அதிகம் கொண்டு இடமதியிலே
நீ என்கணவா ராஜமன்னா நீ எஜமானே ராஜகிளி இந்த நந்தம்புணல் ஊரதில் நாமளுக்கு பின்னால் நாட்டை வந்து ஆள்வதற்கு ஒரு குழந்தை ஒன்று இல்லை என்று அவ முத்து முத்தா கண்ணீரை அவ முகங்களெல்லாம் வடிக்கும் போது பார்த்தானே வெறும் புலை.
ராஜமன்னாவோ ரஜகிளியே ஊரதியிலே பின்னாலே வாழ்வதற்கு இல்லை மன்னாய் கண்ணீரை தானே வடிக்காதே பெருமுளையே
ஏ எடி அம்மா
மாபுல கோடியே
பிள்ளை ஒன்று
வேண்டுமானால் நினைக்கணுமே எரியணுமே
ஆண்டவனை அருந்தவமும் செய்யணும், பகவான நினைக்கணும், நாமல் பாறைத்தாமோ இருக்கணும்.
நினைக்கணுமே கணுமே
அங்க பெரும்புளையன் சொன்ன போது ஐயா பெரும்புளையன் சொன்ன போது அங்க புலக்கொடியோ ஏது சொல்
அதே ஓதே ஏது சொல்வாள் சொல்லுவாள் அந்த புலக்கொடியாள்.
மாந்திரவாதி காளி பெரும்புளையனானவன் அம்மா புலக்கொடி, நாமளுக்கு பின்னால் நாட்டை ஆள்வதற்கு குழந்தை வேண்டும் என்றால் நம்ம தெய்வத்தை நினைக்கணும், தெய்வத்தை நம்பணும்னு வைங்க, என்னைக்குமே கைவிடப்பட மாட்டோம்.
அம்மா புலக்கொடியே. ஆமா நினைக்கணுமாம்மா. ஆமா திக்கற்றவனுக்கு தெய்வமே தானே கதியம்மா. ஆமா
அதனால் பிள்ளை ஒன்று வேண்டும் என்றால் நமக்கு குலதெய்வம் யாரு?
ஆமா யாரு?
குத்துப்பாறை இசக்கி அம்மா.
அந்த இசக்கியம்மா தான். இசக்கியம்மா தான்.
அந்த குத்துப்பாறை இசக்கியம்மனை மனதில் நினைத்து அரும்பெரும் தவங்களை செய்து வந்தோமானால் கண்டிப்பாக நமக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்று சொல்ல அப்படியே ஆகட்டும் என்று மன்னவனும் தேவியும் தன்னுடைய அரண்மனையில் குளித்து நீராடி கோலவர்ண பட்டுடுத்தி தன்னுடைய அரண்மனையில் குத்துப்பாறை இசக்கியம்மனை மனதில் நினைத்து தவமிருந்து வந்தார்கள்.
நினைத்து ஆனால் சரி. ஆமா ஆமையா. ஆமா ஆமண்ணே. சரி.
தவமிருந்து வருகின்ற வேளை.